ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் இலக்கண பகுதியிலிருந்து வினை வாக்கிய வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதாச்சும் இது வந்து இப்போ ஃபாரஸ்டர் எக்ஸாமில் பார்த்தோன்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு ஒன் மார்க் கேட்பாங்க. அண்ட் TNPSC எக்ஸாம்ஸில் வந்து எப்போவுமே சோசியல் கேட்குறது தான் ஒன் ஆர் டூ மார்க் இந்த சப்ஜெக்ட்லேருந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து இதில் மெயினாக வந்து என்ன பார்க்க போகிறோன்னா thanvinai, piravinai, seivinai, seyapaatu vinai. So அதுதான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸாம்ஸ்லேயும் வந்து இப்படி தான் கேட்பாங்க. ஸோ ஜஸ்ட் வந்து நீங்கள் இதை பார்த்தாலே போதும். ஜஸ்ட் ஒரு வாட்டி இந்த வீடியோவை பாருங்கள். ஈவன் தன்வினைனா என்ன, piravinai என்ன, seivinai என்ன, செயப்பாட்டு வினைனா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதோட வாக்கியம் தான் கொடுத்து என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா வேறு வாக்கியம் கொடுத்து இது வந்து தன்வினையாக மாற்றுங்க, இல்லைன்னா piravinai மாற்றுங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து தன்வினைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா thanvinai வந்து எப்படின்னா, இப்போ வந்து மலர்விழி நனைந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதாச்சும் வந்து மலர்விழி நனைந்தாள் அப்படின்றது வந்து அவ அதாச்சும் இப்போ அவளுக்கு மட்டும், அதாச்சும் இதனால வந்து வேற யாருக்குமே வந்து பலன் வர போகிறது கிடையாது. அவள் நனைஞ்சிருக்கா. ஸோ மலர்விழிக்கு மட்டும்தான் வந்து இது கிடைக்கும். மழையில் வந்து ஏன்னா அது மட்டும்தான் நனையுது. ஓகேங்களா? ஸோ இதனால வந்து வேற யாருக்கும் வந்து எந்த பலனும் கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ இதே வந்து piravinai பாருங்களேன், அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டாக இருக்கும். piravinaiன்றது வந்து பாருங்களேன், இப்போ ஆசிரியர் வந்து கற்பித்தார். ஸோ ஆசிரியர் வந்து கற்பித்தார்னு வரும்போது மற்றவங்களுக்கு வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதாச்சும் வந்து ஆசிரியர் வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பலன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அதுதான் வந்து தன்வினைக்கும் வந்து piravinaiக்கும் வந்து இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. தன்வினைனா வந்து இப்போ மலர்விழி நினைந்தால்னா அவளுக்கு மட்டும்தான் வந்து அது நனைஞ்ச மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஆசிரியர் கற்பித்தார்னு வரும்போது அவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தன்வினைக்கும் piravinaiக்கும் டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி வந்து இங்கே அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்களேன் piravinaiயில். ஸோ பிரியா வந்து சேவித்தால்னா அவங்க செஞ்சு காமிச்சாங்க. பிரியான்றவங்க வந்து செஞ்சு மற்றவங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சாங்க. ஸோ வந்து இது வந்து piravinaiயில் வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கோங்க. தன்வினைனா வந்து தன்னை மட்டும் சார்ந்திருக்கும், வேற யாருக்கும் பலன் இருக்காது. piravinaiனா பிறருக்கு பலன் இருக்கும், நம்மளால் வந்து பிறருக்கு பலன் இருக்கும் சொல்கிற வேர்டில். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ரெண்டுமே வந்து எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ அடுத்து வந்து இதிலே வந்து இப்போ seivinai அண்ட் செயப்பாட்டு வினையும் பார்க்கலாம். ஸோ வந்து seivinai பார்த்தோம்னா ஐன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் செய்வினைனாலே வந்து ஐ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா வேடன் வந்து மான் மானை கொல்வான். ஸோ மானைன்னு முடியும் போது இந்த இடத்துல ஐ மறைஞ்சு வருது பார்த்தீங்களா? வேடன் மானை கொல்வான். அதே மாதிரி ராமன் கதவை தட்டினான்.
ஸோ இந்த இடத்துல ஐ மறைஞ்சு வருது இல்லையா? ஸோ இது வந்து seivinai. ஸோ I மறைஞ்சு வந்தாலே மறைஞ்சு வந்தாலே வந்து அது seivinai தான். ஸோ I ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து seyapaatu vinai. seyapaatu vinai வந்து இங்கே எப்படி ஐ மறைஞ்சு வருது, அந்த மாதிரி ஆள் மறைஞ்சு வரும். இப்போ இதுலேருந்தே வந்து டிஃப்ரெண்ட்டை பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா இதே வந்து இப்போ இந்த seivinai வந்து செயப்பாட்டு வினையே மாறுதுன்னா எப்படின்னா, மான் வேடனால் கொல்லப்பட்டது, ஆள் அப்படின்றது இங்கே மறைஞ்சு வருது பார்த்தீங்களா? மான் வேடனால் கொல்லப்பட்டது. ஸோ ஆள்ன்றது வந்து மறைஞ்சு வந்தால் அது வந்து செயப்பாட்டு வினை. ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்களேன், கதவு ராமனால் தட்டப்பட்டது. ஸோ ஆள் வந்து மறைஞ்சு வருது. ஓகேங்களா? ஸோ I வந்து மறைஞ்சு வந்தால் அது வந்து seivinai, ஆள் மறைஞ்சு வந்தால் அது வந்து செயப்பாட்டு வினை. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இப்போ இந்த ஃபாரஸ்டர் எக்ஸாமில் வந்து இந்த நாலு வினை தான் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு இதுலேருந்து தான் வந்து மாற்றி கேட்பாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒன் மார்க்கும் வந்துடும். ஸோ இதுலேருந்து கொஸ்டின் எப்படி கேட்கலான்னா, உங்களுக்கு seivinai கொடுத்து செயப்பாட்டு வினையாக கேட்கலாம், thanvinai கொடுத்து அதாச்சும் வேறு ஏதாச்சும் வினை வகை கொடுத்து இது வந்து செயப்பாட்டு வினையை மாற்றுங்க, இல்லைனா தன்வினையை மாற்றுங்க, அந்த மாதிரியும் உங்களுக்கு கேட்கலாம். இல்லைனா வந்து டேரெக்டாக வந்து இப்போ இப்போ எப்படி இந்த எக்ஸாம்பிள்ஸ் எப்படி இருக்குது, ராமன் வந்து கதவை தட்டினான், இது டேரெக்டாக கொடுத்துட்டு இது வந்து என்ன வினைன்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் எக்ஸாம்பிள்ஸும் பார்த்துக்குங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.